Taste Daily. Taste the Daily.
Aam Aadmi கட்சியில் நடப்பது என்ன? காங்கிரஸ் பாஜக அல்லாத முதல் பெண் முதல்வர் டெல்லி அரசியலில். யார் இந்த ஆதிஷா? அவரை பற்றி விரிவாக பார்ப்போம். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தன் பதவியை ராஜினாமா செய்ய போவதாக ஜாமீனில் வெளிவந்தவுடன் அறிவித்தார். அப்பொழுதே அமைச்சர் ஆதிஷா அடுத்த முதல்வராக வாய்ப்புள்ளதாக பேசப்பட்டது. தற்பொழுது அது உண்மையாகியுள்ளது. மதுபான கொள்ளை ஊழல் வழக்கில் டெல்லி திகார் சிறையில் இருந்து கெஜ்ரிவால் கடந்த 13ஆம் தேதி ஜாமீனில் விடுதலையானார். இதனை அடுத்து ஆம் ஆத்மி கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஞாயிற்றுக்கிழமை பேசும் பொழுது, முதல்வர் பதவியை 2 நாட்களில் ராஜினாமா செய்வேன், மக்கள் எனக்கு மீண்டும் வாய்ப்பளித்தால் பிறகு மீண்டும் அப்பதவியில் அமர்வேன் என்றார். இதனிடையே அரவிந்த் கெஜ்ரிவால் அவரது முன்னாள் துணை முதல்வருமான மணீஷ் சிசோடியாவும் கெஜ்ரிவால் இல்லத்தில் சந்தித்து டெல்லி அரசை அடுத்து வழிநடத்தக்கூடியவர் யார் என்பது குறித்து ஆலோசித்தனர். இதனைத் தொடர்ந்து கட்சியின் அரசியல் விவகார குழு கூடி விவாதித்தது. முன்னதாக அரவிந்த் கெஜ்ரிவால் போலவே நானும் மக்கள் மன்றத்தில் போக இருக்கிறேன், தேர்தலில் மக்கள் என் நேர்மையை அங்கீகரித்தால் மீண்டும் நான் அப்பதவியில் அமர்வேன் என்று மணி சிசோடியாவும் தெரிவித்திருந்தார். அதனால் அவர் முதல்வர் பதவியை ஏற்க விரும்பவில்லை. தற்பொழுது முதல்வர் பதவியை ஏற்கக்கூடிய ஆதிஷா, அவர் 1981ஆம் ஆண்டு பிறந்தார். இவரது பெற்றோர் இருவருமே டெல்லி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள். இவர்கள் 2001ஆம் ஆண்டு இளங்கலை வரலாறு படித்து முடித்தார். இவர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் 2003ஆம் ஆண்டு உதவித்தொகை பெற்று முதுகலை வரலாறு படித்தார். ஆதிஷா அரசியல் பயணம் தொடங்கியது ஆம் ஆத்மி கட்சியில் 2013ஆம் ஆண்டு இணைந்தார். அரசின் ஆலோசகராக இருந்தார். 2020ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். ஆம் ஆத்மியின் முக்கிய தலைவர்கள் கைதான நிலையில்தான் இவருக்கு கேபினெட்டில் இடம் கிடைத்தது. தற்பொழுது கல்வி மற்றும் பொது பணித்துறை என முக்கியமான இலாக்காக்களை தன் கையில் வைத்திருக்கிறார். மூத்த தலைவர்களான மணி சிசோடியா மற்றும் சத்யேந்திர ஜெயின் ஆகியோர் சட்ட போராட்டங்களில் சிக்கியுள்ளனர். இதனால் ஆம் ஆத்மியின் தலைமைக்கான வெற்றிடம் இருந்து வந்தது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர் ஆதிஷா துணை முதல்வர் மணி சிசோடியாவின் ஆலோசகராக பணியாற்றிய பொழுது பள்ளி வசதிகளை மறு வடிவமைப்பதிலும் கற்பித்தல் தரத்தை உயர்த்துவதிலும் பல முயற்சிகளை தொடங்கியதிலும் இவர் முக்கிய பங்காற்றியிருக்கிறார். இது அரவிந்த் கெஜ்ரிவால் அரசின் முக்கியமான நகர்வா பார்க்கப்பட்டது அந்த நாட்களில். அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்த பொழுது நிர்வாகத்தை திறம்பட நடத்தி கவனித்துக் கொண்டவர் இந்த ஆதிஷா. மேலும் அவர் கட்சியின் பல பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார். சௌரப் பரத்வாஜுடன் இணைந்து மக்களவை தேர்தலின் பொழுது ஆம் ஆத்மி கட்சியின் பிரச்சாரங்களுக்கு தலைமை தாங்கினார் மற்றும் ஊடகங்களுக்கு நன்கு அறியப்பட்ட நபர் இவர். சமீபத்தில் ஹரியானா டெல்லி தண்ணீர் பிரச்சனையின் பொழுது உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். 2020ஆம் ஆண்டு டெல்லி கல்காஜி தொகுதியில் ஆம் ஆத்மி சார்பில் முதன்முறையாக போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்ட ஆதிஷா தற்பொழுது டெல்லி முதல்வராகி இருப்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். 43 வயதான ஆதிஷா 2013ஆம் ஆண்டு ஆம் ஆத்மியில் கட்சி சேர்ந்து ஜூலை 2015 முதல் ஏப்ரல் 2018 வரை சிசோடியாவின் ஆலோசகராக பணியாற்றியிருக்கிறார். 2019இல் நடைபெற்ற மக்களவை தேர்தலில் கிழக்கு டெல்லியில் பாஜக வேட்பாளர் கௌதம் கம்பீரை எதிர்த்து போட்டியிட்ட ஆதிஷா தோல்வியை தழுவினார். இருப்பினும் மனம் தளராமல் 2020இல் கல்காஜி தொகுதியில் போட்டியிட்டு முதன்முறையாக சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வானார். ஆம் ஆத்மி கட்சிக்கு இக்கட்டான கடந்த 4 ஆண்டுகளில் பல்வேறு சவால்களை சமாளித்து திறம்பட நிர்வாகத்தை நடத்தி இருக்கிறார் ஆதிஷா. தற்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய ஆதிஷா, எனது அரசியல் குரு கெஜ்ரிவாலுக்கு நன்றி, அவர் எனக்கு மிகப்பெரிய பொறுப்பை அளித்துள்ளார். டெல்லி மக்கள் அன்பை பெற்ற அண்ணன் கெஜ்ரிவால் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்கிறார். அதனால் எனக்கும் டெல்லி மக்களுக்கும் இது துயரமான நேரம். மத்தியில் ஆளும் பாஜக அரசு கடந்த 2 ஆண்டுகளாக கெஜ்ரிவாலுக்கு எதிராக காய் நகர்த்தி வருகிறது. சிபிஐ அமலாக்கத்துறை மூலம் அவர் மீது பொய் வழக்குகளை பதிவு செய்துள்ளது. ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். தற்பொழுது அவருக்கு உச்ச நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. வரும் சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் நீதிமன்றத்தில் முறையிடுவோம். தேர்தலுக்கு பிறகு கெஜ்ரிவால் மீண்டும் முதல்வராக பதவியேற்பார். தற்பொழுது அவர் ராஜினாமா செய்தாலும் டெல்லி மக்களை பொறுத்தவரை அவரே முதல்வர். தியாகத்திற்கு உதாரணமாக அவர் திகழ்கிறார் என்று ஆதிஷா கூறியிருக்கிறார். பலரும் ஆதிஷாவுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். எனினும் ஆம் ஆத்மியில் இடம்பெற்றிருந்த ஒரே பெண் கேபினெட் மினிஸ்டர் என்னும் அடிப்படையில் டெல்லியின் 3வது பெண் முதல்வராக பதவியேற்கும் ஆதிஷாவுக்கு பலரும் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இது போன்ற செய்திகளுக்கு King 360 இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.